உம் அன்பு ஒன்று போதுமையா, நீர் இல்லாமல் நான் இல்லையே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கடன் என்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒன்று காணப்படுகிறது என்றால் அது அன்பு கூறுகிற கடனாக மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கொடாது என்று கர்த்தராகிய ஆண்டவர் கூறியிருந்தாலும் கடனை திரும்ப திரும்ப வாங்குவதையே நம்முடைய பழக்கமாய் மாற்றிவிடக்கூடாது. கடன் வாங்கவே கூடாது என்று கர்த்தருடைய வார்த்தை கூறவில்லை என்றாலும் கடன் வாங்குவதையும் கர்த்தருடைய வார்த்தை ஊக்குவிக்கவில்லை என்பதை தெய்வ ஜனங்கள் நாட்களே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தரித்திரராய் தொங்கினதின் நிமித்தம் அவருடைய அந்த தரித்திரத்தினால் நம்மை ஐஸ்வர்யவான்களாக மாற்றுவதற்கு என்பதையும் நாட்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாய் என்று கர்த்தருடைய பிரமாணம் நமக்கு கற்றுக் கொடுப்பதின் நோக்கம் எளியவர்களுக்கும் விதவைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய அவசரங்களில் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான் இது இப்படிப்பட்ட பிரமாணங்களை நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் தங்களுடைய வருமானங்களில் ஜீவிக்க நாட்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாட்களை அநேக திரளான கடன்களை வாங்கி கொள்கிறார்கள். அநேக கடன்களை வாங்கி வைத்துக் கொண்டு திரளான கடன்களை சேர்த்து வைக்கிறார்கள். இதன் நிமித்தமாக பலவிதமான பாரம் அவர்களை தொற்றிக் கொள்கிறது. பூமியில் கடனை வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்குரியதை திரும்பி செலுத்தாதபடிக்கு கர்த்தருடைய வருகையில் கூட பரலோகத்திற்கு ஒரு நாளும் செல்ல முடியாது. ஆகையால் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுகிற கடனை அன்றி வேறொன்றிலும் ஒருபோதும் கடன்படாதிருங்கள். அன்பு கூறுகிற கடன் என்று ஒன்று மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அது கடனாகவே காணப்படட்டும். அப்படிப்பட்ட தேவனுக்கு உகந்த ஜீவியம் செய்ய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, பாதுகாப்பாராக, வழி நடத்துவாராக. தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பு கூறுகிற கடனை குறித்து நீர் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட நீர் எங்களுக்கு காண்பித்ததான அந்த தெய்வீக அன்பை, அந்த மாசற்ற அன்பை, அந்த தூய அன்பை ஆண்டவரே மற்றுள்ளவர்களுக்கு நாங்களும் காண்பிக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. தகப்பனே, நாங்கள் இப்படிப்பட்ட அந்த பழக்கத்தை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து உம்முடைய வருகையில் ஆண்டவரே நாங்களும் உம்மோடு கூட சேர்த்து கொள்ளப்பட தகப்பன் அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கு நீர் கொடுப்பீராக. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள் என்கிற அந்த தெய்வீக பிரமாணத்தை நிறைவேற்றத்தக்கதான கிருபைகளை தகப்பன் நீர் எங்களுக்கு தருவீராக. அப்படி செய்வீராக. தம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவீராக. உம்முடைய வார்த்தை என்கிற தெய்வீக அன்பினால் ஒவ்வொரு நாளும் நிறைப்பீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீதியில் நடந்திடவே உம் அன்பு ஒன்று போதுமையா, நீ இல்லாமல் நான் இல்லையே. கிருபை ஒன்று போதுமையா, நீதியில் நடந்திடவே. வனாந்திர பாதையிலே நான் நடந்து போகுமெல்லாம், வனாந்திர பாதையிலே நான் நடந்து போகுமெல்லாம், அன்பு என்னை தேற்றியதே, நீ இல்லாமல் நான் இல்லை. அன்பு என்னை தேற்றியதே, நீ இல்லாமல் நான் இல்லை. அன்பு ஒன்று போதுமையா, நீ இல்லாமல் நான் இல்லை.